உடற்பயிற்சி செய்யாமல் எடை குறைக்க ஒன்பது வழிகள் இதோ. உட்கார்ந்த நிலையில் இருப்பது பல எதிர்மறையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அடிக்கடி நிற்பது எடை இழப்புக்கு நன்மை பயக்கும். அவ்வப்போது நின்று கொண்டே வேலை செய்யுங்கள். உணவு சாப்பிடும்போது தொலைக்காட்சி அல்லது மொபைல் போன் பார்ப்பதை நிறுத்திவிடுங்கள். கவனத்தை சிதறடித்து சாப்பிடுவது அதிகமாக சாப்பிடுவதற்கு வழிவகுக்கிறது. கவனமாக சாப்பிடுங்கள். சோடா, பழச்சாறு, ஆல்கஹால் மற்றும் பெரும்பாலான சர்க்கரை பானங்களை உட்கொள்வதை தவிர்க்கவும். உங்கள் தட்டில் அதிக உணவை உட்கொள்வது எடை அதிகரிப்பிற்கு வழிவகுக்கும் என்பதால் உங்கள் உணவின் அளவை குறைக்க வேண்டும். எனவே உணவின் அளவை கவனியுங்கள். நீங்கள் போதுமான அளவு சாப்பிட்டதை ஜீரணிக்க உங்கள் மூளைக்கு நேரம் தேவைப்படுவதால் உங்கள் உணவை முழுமையாகவும் மெதுவாகவும் மெல்ல வேண்டும். தூக்கமின்மை பசியை கட்டுப்படுத்தும் ஹார்மோன்களான லெப்டின் மற்றும் கிரெலின் ஆகியவற்றை சீர்குலைத்து உங்கள் பசி மற்றும் பசியை அதிகரித்து அதிக கலோரி உட்கொள்ளலுக்கு வழிவகுக்கிறது. தண்ணீர் குடிப்பது எடை இழப்புக்கு பங்களிக்கிறது, குறிப்பாக உணவுக்கு முன் குடித்தால். இது திருப்தி உணர்வை கணிசமாக பாதிக்காமல் உட்கொள்ளும் உணவின் அளவை குறைக்க உதவுகிறது. இது கலோரி உட்கொள்ளல் மற்றும் பசியை குறைப்பதோடு முழுமை மற்றும் திருப்தியையும் அதிகரிக்கிறது. புரதம் வயிறு நிரம்பிய உணர்வை ஊக்குவிப்பதன் மூலமும் பசியை குறைப்பதன் மூலமும் உணவின் வெப்ப உருவாக்கத்தை அதிகரிப்பதன் மூலமும் உங்கள் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து சாப்பாட்டு அளவை குறைக்கும். அதிக நார்ச்சத்துள்ள உணவுகள் உங்களை நீண்ட நேரம் திருப்தியாகவும் வயிறு நிரம்பியதாகவும் வைத்திருக்கும். உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும்.